வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உணவு மருந்து இதுக்குள்ள வித்தியாசம் என்ன, அதே மாதிரி மருந்து எடுத்துக்கிறப்ப எப்படி எடுத்துக்கணும், அதனால் வரும் விளைவுகள் என்ன, மருந்து முழுமையாக உடம்புல நமக்கு அது வேலையை செய்யணும்னா நாம் என்ன செய்யணும், உணவு மருந்து எந்த விதத்தில் வேறுபடுது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். வாங்க, முதல்ல உணவுக்கும் மருந்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, வேறுபாடு அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உணவுங்கிறது நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் உணவு. இவ்வளோ தான் சாப்பிட்லான்னு ஒரு அளவு சொல்லப்படுதுன்னா அது மருந்து, அவ்வளோதாங்க. இதுக்கு அதுக்கும் உள்ள இது என்ன அப்படின்னா, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்கிறது உணவு, இவ்வளோ தான் அளவு சொல்லிட்டா மருந்து, அவ்வளோதான். சரி, இன்னொரு இது எப்படின்னா, அந்த உணவுங்கிறது இருக்கு இல்லையா, இப்போ நமக்கு வந்து உணவு எப்போதும் நம்ம சாப்பிட்டுருக்கோம்னா அதில் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்கள் இருக்குது, எல்லா மருந்து சம்மந்தப்பட்ட மருந்தில் என்ன இருக்கோ அது அத்தனையும் அந்த உணவுலையும் இருக்குது. நம்ம உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனைனா நம்ம அந்த கீரையை சமைச்சு சாப்பிடுவோம், அதற்கான இதை வந்து சமைச்சு சாப்பிடுவோம், இதெல்லாம் அப்போ அதுக்கானது அதில் மருத்துவம் இருக்குது அப்படிதானே வச்சுக்கோங்களேன். ஆனால் அது உணவாக சாப்பிட்றோம். மருந்தாக சாப்பிட்றதுல என்ன அப்படின்னா, அந்த மருந்து அப்படிங்கிற எடுக்கிறது ஏன் அளவு குறைக்க சொல்கிறோம்னா, அதில் இருக்கக்கூடிய மருந்து பொருட்கள் மருத்துவத்தன்மை கொண்டதை மட்டும் பிரித்து எடுத்து அதிலிருந்து அது எப்படி பிரித்து எடுக்கலாம் அந்த மெத்தடில் எடுத்து அதை கொடுக்கறதா மருந்தாக கொடுக்கறது. அப்போ அதோட எசன்ஸ், உணவு இருக்குன்னா அதில் என்னென்னலாம் நமக்கு முக்கிய தேவைகள் இருக்கோ அதை மட்டும் எசன்ஸாக எடுத்து கொடுக்குறதா மருந்து, அவ்வளோதான். இதுதான் அது. இதில் நம்ம இன்னொன்று முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, உணவாக எடுத்துக்கிற மருந்து, அதாவது உணவிலிருந்து உணவுப் பொருட்களிலிருந்து பெறப்படுகிற மருந்து, கெமிக்கல் அதிலிருந்து பெறப்படுகிற மருந்து, இப்படி நம்ம பார்க்கணும். உணவுப் பொருள்லேருந்து எடுத்துக்கிற மருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து இலை தழை இந்த மாதிரி இதுலேருந்து எடுக்கிறதெல்லாம் உணவுப் பொருட்கள்லேருந்து எடுக்கிறது. நம்ம டேப்லெட் இது மாதிரி எடுத்துக்கிறோம்னா அதெல்லாம் கெமிக்கல்ஸ். இதில் என்ன ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருக்குது நம்ம உடம்புல அப்படின்னா, இந்த உணவுப் பொருள்லேருந்து எடுத்துக்கிற மருந்துகள் இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணும், இந்த கிட்னி வந்து உணவுப் பொருள்லேருந்து போன பொருளாக பார்க்கும், அது உடம்புக்குள்ளே வச்சிரும். ஆனால் இந்த கெமிக்கல்லேருந்து போகிற எதையுமே உடம்பு வெளிப்பொருளாக பார்க்கும், அதை வெளியேற்றணுங்கிற நிலையிலே தான் வச்சுருக்கோம். அதனால தான் ஒரு டேப்லெட் சாப்பிட்டோம்னா அதோட பவர் குறைஞ்சோடனே அடுத்த டேப்லெட் உடனே சாப்பிட வேண்டிய சூழல் என்னென்னா, அந்த உடம்பு வந்து என்ன பண்ணும், அந்த கெமிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கெமிக்கலில் வெளிப்பொருள் அப்படின்ட்டு வெகு வேகமாக வெளியேற்றிரும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த வெளியேற்றுறதுக்குள்ளே நம்ம உடம்புல அது வேலை செஞ்சாகணும். அப்போ நம்ம ஏதோ ஒரு மருந்து எடுத்துக்கிறோம், அது முழுமையாக நம்ம உடம்புல வேலை செய்யணும்னா ரெண்டு விஷயம் பார்க்கணும்.
செரிமானம் சரியாக வச்சு நல்லபடியாக நம்ம எடுத்துக்கிற மருந்தே எடுத்துக்கிட்டாலும் மருந்து செரிக்கிற நிலையில் இருந்தால் தானே உடம்புக்குள்ளே ஓடும். அதை நம்ம பார்க்கணும். செரித்து உடம்புக்குள்ளே ஓடுற நிலைக்கு இருக்கிறதுக்கு செரிமானம் சரியாக இருக்கணும். அடுத்தது இந்த மருந்துக்கள் உடலில் வேலை செய்ய உடம்புல ஆக்சிஜன் இருக்கணும். மூச்சு நிலை சரியாக வச்சுக்கிட்டு உடம்புல கொஞ்சம் பிராணன் நல்லா கொஞ்சம் அதிகப்படுத்த ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, அந்த மருந்து சாப்பிட்ற நேரத்தில் இதை எடுத்துக்கிட்டீங்க, இப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மருந்தின் வேலை வெகு வேகமாக நடக்கும், முழுமையாக உடம்புல நடக்கும். அப்படி நடக்க வச்சுட்டா எடுத்துக்கிற மருந்தோட அளவை குறைக்கலாம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் வர வர அந்த மாத்திரையோட எம்ஜி, அந்த மில்லிகிராம்ஸ் எம்ஜி கொடுக்குறாங்க இல்லையா, அதோட அளவையோ என் மாத்திரை எண்ணிக்கையோ அதிகப்படுத்துகிறத குறைக்கிறதுக்கான வழி என்னென்னா, நீங்கள் எடுத்துக்கொள்கிற மருந்து உடம்பை முழுமையாக எடுத்துக்க வச்சிங்க, அதோட பலன் முழுமையாக உடம்புக்கு கிடைச்சிட வச்சுட்டிங்கன்னா நிறைய எடுக்கிறத குறைக்கலாம். இதுதான் என்னோட இது. மாத்திரை நிறையா எடுக்கிறதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அதை முக்கிய மாத்திரைன்னு சொல்லலை, மருந்துகள் அப்படின்னு நான் சொல்கிறேன். எடுத்துக்கிறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. இப்போ ஒரு மாத்திரை ஒன்று சாப்பிட்றீங்க, எத்தனை எம்ஜின்னு சொல்லிட்டாங்க, அதை ரெண்டாக போட்டுக்க முடியுமா? போட்டால் என்ன பண்ணும்? உடம்புல சிறு சிறு பிரச்சனைகள் வரும். தூக்க மாத்திரையே ஒன்று போடலாம், ரெண்டு போட்டால் பிரச்சனை வேறு மாதிரி போயிடும். ஸோ ஒன்று ஒன்றுக்கு ஒரு அளவு இருக்குது இல்லையா? சரி, அந்த அளவு வச்சு நம்ம போட்டுட்ருக்கோம். ஒன்று போட்டு இன்னொன்று போட்டால் நமக்கு பிரச்சனை பண்ணிடுது. ஆனால் காலையில் ஒன்று போடுறோம், மத்தியானம் ஒன்று போடுறோம், நைட்டு ஒன்று போடுறோம். அப்போ அந்த காலையில் போட்டதோட மிச்சம் உடம்புல இருக்கிறப்பே மத்தியானம் போடுறோம், அது மிச்சம் இருக்கிறப்பே நைட்டு போடுறோம், இல்லை இன்றைக்கி உள்ளது மிச்சம் இருக்கிறப்ப அடுத்த நாள் போடுறோம். இப்படி நம்ம கண்டினியூவாக போட்டுகிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும், இந்த ஒரே நாளில் ரெண்டாக சாப்பிட்டா பிரச்சனை டக்குன்னு பெருசாகி நமக்கு வெளிப்பாடாக தெரிஞ்சிடறதுனால அதோட பிரச்சனைன்னு சொல்கிறோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல சார்ந்துக்கிட்டு பழசு இருக்கிறப்ப இன்னொரு மாத்திரையும் போட்டு போட்டு உள்ளே அந்த மாத்திரையோட அளவை அதிகப்படுத்திட்டு தான் போகிறோம். உள்ளோட இருப்பு அதிகமாகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல அதிகரிக்கிறப்ப அதை நம் பழக்கி கொள்கிறோம். அந்த பிரச்சனை உடம்புக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது தெரியாமல் போய்விடுகிறது, பழகிக்கிறோம் அதோட அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அப்போ என்ன பண்ணணும், மாத்திரைகளின் அளவை குறைக்க ட்ரை பண்ணணும். நிறைய சாப்பிட்டுட்டே இல்லாமல் அளவை குறைக்கணும். என்ன சாப்பிட்றீங்களோ முழுமையாக உடம்பு வேலை செஞ்சுட்டுனா அதில் இன்னும் கொஞ்சம் வந்து அப்போ நம்ம அதோட அளவை அதிகரிக்க வேணாம் இல்லையா, புரிஞ்சுக்கணும் கொஞ்சம். மாத்திரை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி சாப்பிட பாருங்கள். அடுத்தது உங்களோட மருத்துவரை அணுகி அவரோட அறிவுரையின் பேரில் அதை நிறுத்துறதா என்ன எப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கணுமே ஒழிய டக்குன்னு மாத்திரைகளை நிறுத்திட வேணாம். ஆனால் இந்த பிரச்சனை இருக்குங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட வந்து நீங்கள் உங்களோட மருத்துவரை அணுகி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குறைச்சிக்கிறதுக்கோ வேறு எதுவும் அதை மாற்று ஏற்பாடு வழிகள் ஏதேனும் இருக்கா அப்படிங்கிறத யோசிங்க. அவ்வளோதான். இது மாதிரி பண்ணணும். ரைட்டு. இப்போ மாத்திரையோட அளவை குறைக்கிறதுக்கு முழுமையாக பயன்படுத்துறது என்ன பண்ணணும்னு சொன்னேன், மூச்சு நிலை நல்லா வச்சுக்கணும். மூச்சு பயிற்சிகள் இதெல்லாம் பண்ணி மூச்சு நிலை நல்லா வச்சுக்கோங்க. உங்கள் செரிமானத்தை சரியாக வச்சுக்கோங்க. செரிமானத்திற்கு பதிவுகள் நிறையாவே போட்டிருக்கேன், அதை வந்து பார்த்துக்குங்க. மூச்சு பயிற்சிக்கு மூச்சு பயிற்சி அண்ட் தியானம் அப்படின்ட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதோட லிங்க்கை மேலே தரேன், அதை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அந்த லிங்கை தரேன். அதை பார்த்துட்டிங்கன்னா மூச்சு பயிற்சிகள் எல்லாமே என்னென்ன எந்தெந்ததுக்குன்னு வரிசையாக இருக்குது. அதை கொஞ்சம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாத்திரை மருந்துகளுடன் சேர்த்து அந்த அதுக்கான மூச்சு பயிற்சிகளை மட்டும் பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த மாத்திரையின் முழுமையாக வேலை செஞ்சிருக்கிறப்ப குறைச்சிக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா. தான் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சு உங்களுக்கு இதோட பயன் என்ன இருந்துச்சு, என்ன கிடச்சிச்சு அப்படிங்கிறத வந்து உங்களோட கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இப்படி நாம் உண்ணும் மருந்தின் அளவை குறைத்து நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.